ஹலோ மக்களே, welcome to my channel. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட சப்போர்ட் கொடுங்க, லைக் கொடுங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிறுவாபுரிக்கு பாத யாத்திரையாக போய்கிட்டு இருக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9th year இந்த வருஷம் வந்து போகிறேன். நம்ம ஆவடியில் உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, அம்பத்தூரில் உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, ஈவன் காரைக்குடி நிறைய ஊர்லேருந்து என்ன பண்ணுவாங்க, திருமுல்லைவாயில் சிவன் கோயிலுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்க, திருமுல்லைவாயில் சிவன் கோயில் தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? திருமுல்லைவாயில் சிவன் கோயிலில் வந்து தான் நம்மளோட பாத யாத்திரை வந்து கிளம்பும். இந்த பாத யாத்திரை வந்து ரெட்ஹில்ஸ் வழியாக பஸ்ஸு போகிற ரூட்டில் வந்து போக மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து சேஃப்டி இல்லை, பஸ்ஸு போகும், வண்டி போகும். அதனால வந்து நம்ம வந்து அந்த பாதையை வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க எப்போவுமே. காவடி சாமின்னு இருப்பாங்க இல்லையா, காவடி கொண்டு போகிறவங்க, அப்புறம் வந்து நிறைய குழந்தைங்க, அவங்க எல்லாமே எல்லாரோட சேஃப்டியும் இது பண்ணிவிட்டு நம்மளோட வேல்டெக் காலேஜ் இருக்குல்ல, இதில் நீங்கள் அம்பத்தூர்லேயோ இல்லை சென்னையிலையோ சென்னை சரௌண்டிங்ஸ்லேயோ இல்லை பாத யாத்திரை வந்த மக்களாக இருந்தால் தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிறவங்க நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 பேர் வரைக்குமே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு லீவ் நாள்லாம் ஒரு குழந்தைங்கள்லாம் சேர்ந்து ஒரு 1000 பேர் வரைக்குமே இந்த பாத யாத்திரை வந்து கலந்துப்பாங்க. இது எப்படின்னா வேல்டெக் காலேஜிலேருந்து அந்த பக்கம் ஒரு வயல் பாதையாக வந்து இந்த பாத யாத்திரையை இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நாங்கள் போன வருஷம் வந்து வயலுக்குள்ளே போவேணான்னு சொன்னாங்க. ஆனால் அது கொஞ்சம் ஷார்ட்கட்டு, அதனால் அது வழியவே போனோம். அதில் உள்ள சில சில கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்தது. ரொம்பவே மனநிறைவாக இருக்குங்க. சிறுவாபுரி முருகரை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாருங்க. ஸ்பெஷலாக வந்து நீங்கள் இடம் வாங்கணுமா, சொந்தமாக இடம் வாங்கணுமா, ஒரு 6 வாரம் வாங்க. சொந்தமாக உங்களுக்கு வீடு அமையணுமா, ஒரு 6 வாரம் வாங்க. எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு நிறையவே பண்ணியிருக்காருங்க. நான் அவங்க அங்கே போயிட்டு தான் நான் சொந்த வீடெலாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் விரதம் மறந்து கும்பிடும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து சைடு தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்குங்க நடந்து போகிறதுக்கு. அங்கங்கே அங்கங்கே வயிறு நிறையா முருகன் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து நிறைய பக்தி பரவசத்தில் நாங்கள் போயிட்டு வந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் கேங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பேர்கிட்ட போனோம். அதாவது எங்கள் சொந்தக்காரங்க வரைக்கும். அது மாதிரி கேங் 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 கேங்காக வருவாங்க. எல்லாருக்குமே நல்ல ஒரு சேஃப்டி, சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. இந்த கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாக இருக்குல்ல, நல்லா இருந்துச்சு அந்த அனுபவம். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, thanks for வாட்சிங். லவ் you மக்களே.